Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களையும் ஜோதிட தகவல்களையும் தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய எச்சரிக்கையான நாட்கள் வருது. அதனால் இந்த மாதம் எச்சரிக்கையான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான சம்பவம் செப்டம்பர் ஏழாம் தேதியே நடந்தது. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடந்தது. அதுவும் இந்திய நேரப்படி இரவு நடந்ததுனால இந்தியாவில் கிரகணமானது தெளிவாக தெரிஞ்சது. இதனுடைய சூத காலமானது தற்போது இந்தியாவில் பரவி இருக்கு. இந்த சூழ்நிலையில் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே பல மாற்றங்கள் ஏற்பட ஒரு முக்கியமான கிரக மாற்றங்களானது ஏற்படுவதற்கு காரணமாக அமையுது. ஸோ கிரக மாற்றங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது ஏறுறது இந்த மாதிரி இருக்கிறத தொட்டு உங்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி நடந்த சந்திர கிரகணத்தினால என்ன விஷயம் உங்களுக்கு பேசிக்காக அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல பேசிக்காக அதிகமாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். ஸோ ஃபஸ்ட்டு சந்திர கிரகணம் நடந்ததில் இதில் எல்லா ராசிக்குமே வந்து மாற்றம் ஏற்படும். ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும், ஒரு சில ராசிக்கு துர்துஷ்டம் ஏற்படும். ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இறுதி சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெற்றது. செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த நாள் வரைக்கும் தொடர்ந்து இந்த கிரகணமானது நடந்தது. இதுவே மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரங்களுக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வரும். கிரகணத்தின் தாக்கமானது நம்ம அனைவருடைய ராசியிலையும் ராசி அதிபதிகளுடைய குணத்திலையும் தாக்கத்தை உண்டாக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த நிலையில் இந்த கிரகணம் உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன் அளிக்கும் என்பதை சொல்ல போகிறேன். ஸோ கன்னிராசிக்காரங்க பொதுவாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
தனி ஒரு நபருடைய ஜாதகத்தில் குடும்ப உறவுகள், மன அமைதிக்கான வழிகள், நற்பெயர் மற்றும் பிற உணர்வுபூர்வமான விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சந்திரன் பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ்ந்த சந்திர கிரகணத்தோடு இன்னும் சில கிரக மாற்றங்களால் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் தனித்துவமான பலன்கள் கொண்டு வரும். ஸோ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி எதிர்பாராத மாற்றங்கள் கிரகணமும் சரி கிரகங்களும் கொண்டு வரும் என நிபுணர்கள் ஜோதிடர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பொது பலனில் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் வெற்றியானது கிடைக்க போகுது. ஆக்சுவலி வெற்றி கிடைக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத சொல்கிறேன். எந்த அளவுக்கு சாத்தியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எதிர்வரக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது, அதாவது நடந்த இந்த சந்திர கிரகணமானது கன்னிராசிக்காரங்க உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருது. இந்த மாற்றமானது தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வரும். சட்டம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகளில் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மெயினாக வாழ்க்கை சிறப்பாக மாறும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். இந்த மாற்றங்களை வரவேற்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் செயல்படணும். ஸோ என்னடா இந்த மாதிரி மாற்றங்கள் வருங்கிற உறுதியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக வரும். நம்பிக்கையோட மாற்றங்களை எதிர்கொள்ளுங்க. ஸோ கன்னிராசிக்கார உங்களுக்கு இப்போ நட்சத்திரத்துக்கு ஏற்ப டீப்பாக என்ன பலன்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உத்திர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்படுங்கிறத சொல்கிறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாங்க. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் வந்து இருக்குது. இந்த கிரக மாற்றங்களோட அடிப்படையில் தான் இனி உங்களுக்கு என்ன நடக்குங்கிற பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள்ங்கிறத தெளிவாக சொல்கிறேன், உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. மற்றவர்களுக்கு மதிப்பும் கௌரவமும் தரக்கூடிய வகையில் அதே நேரத்தில் தேவையான உதவிகளையும் தயங்காமல் செய்யக்கூடிய கன்னி ராசினருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கவனம் தேவை. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் தடங்கல்கள் ஏற்படலாம். ஆறாவது இடத்துல கேது இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படும். மெயினாக வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகமானது இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கும். போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமையானது உண்டாகும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். ஸோ சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்த மனக்கசப்பு மாறுவது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் அமையும். அப்புறம் குடும்பத்தில் நிம்மதிங்கிறது அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மறைந்து ஒற்றுமையானது ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசமானது அதிகரிக்கும். பெற்றோர்கள், உறவினர்கள் இவங்களுடைய அரவணைப்பும் அதிகமாகும். ஸோ அப்போ அந்த அரவணைப்பை அதிகமாகிறத யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு கூட பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். அதனால் ஒவ்வொன்றும் யோசித்து செய்யணும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமாக வெளியூர் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகமானது காண்பிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவங்க அதற்கான ஆலோசனையில் ஈடுபடுவது இந்த டைம் நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்க வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி செய்கிறது இருக்குது. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தோர் பற்றி பேசுவதையும் தவிர்க்கணும். அது ரொம்ப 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 நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாம். ஸோ அதில் கவனமாக படிப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பாதியில் நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடருவீங்க. சிலர் புதிய வீட்டுக்கு குடி புகுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் செய்வீங்க. இது வந்து உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே அஸ்தமில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். வீண் அலைச்சல்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனமாக இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் துணிச்சலாக எதையும் செய்து முடித்தீங்கன்னா காரிய வெற்றி அடைவீங்க.
மற்றவர்களோடு இருந்து வந்த பகைகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பணவரவு கூடும். அரசாங்கம் மூலம் லாபமானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நீண்ட தூர பயணங்கள் தாராளமாக நீங்கள் வந்து மேற்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.